Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளில் கூட இந்த டெய்லி டெலிஸ் மூலியமாய் கர்த்தருடைய வார்த்தை கொடுக்க தேவன் கொடுத்த இந்த வாய்ப்புக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். இதை பார்க்குறவங்களை அனைவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறீங்களா? நிச்சயமாகவே கர்த்தர் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்து உங்களை மகிழ செய்ய போகிறார். வேத புஸ்தகத்திலே ஏசாயா எழுதின புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை வாசிப்போம். ஏசாயா சாப்டர் 26 verse 3. கர்த்தருடைய வார்த்தை எப்படியா சொல்லுது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியா நீர் அவனை பூர்ண சமாதானத்தோட காத்துக்கொள்வீர். ஆமேன். என் கண்பார்களே, இன்றைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து தான் சொல்கிறார். ஒருவேளை சமாதானத்தை இழந்து போயிருக்கீங்களா? என் வாழ்க்கையில் சமாதானம் இல்லை, என் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான போராட்டத்திலோடு நான் காணப்படுகிறேன்னு சொல்கிறீங்க. இன்றைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிறார், பூர்ண சமாதானத்தை கர்த்தர் உங்களுக்கு என்ன பண்ண போகிறாரா? கொடுக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையில் வல்லமை உண்டு, கர்த்தருடைய வார்த்தையில் ஜீவன் உண்டு. யாரெல்லாம் இதை விசுவாசிக்கிறீங்களோ, இன்றைக்கு எந்தெந்த காரியத்தில் நீங்கள் சமாதானத்தை இழந்து போயிருக்கீங்களா, நிம்மதியை இழந்து போயிருக்கிறீங்களா, ஏசப்பா உங்களுக்கு பூர்ண சமாதானத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். இந்த பூர்ண சமாதானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள என்ன செய்ய வேணா, கர்த்தருடைய வார்த்தை எப்படியா சொல்லுது, அவரை நீங்கள் உறுதியாய் பற்றி கொண்டு அவரையே நம்பி இருக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு இந்த பூர்ண சமாதானத்தை கொடுக்க போகிறார். ஒருவேளை இது வரைக்கும் உங்களுக்கு சமாதானத்துக்காக நீங்கள் அநேக இடத்துல தேடி போயிருக்கலாம், அநேக காரியங்களை நாடி போயிருக்கலாம், சமாதானம் எனக்கு கிடைக்காத என்ற அநேக இடத்துல நீங்கள் போயிருந்தாலும் ஏசப்பா இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்கு பூர்ண சமாதானத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா இந்த உலக பிரகாரமான சமாதானத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பரிபூர்ண சமாதானம் பார்க்க முடியாது. அந்த நேரம் மாற்றத்தான் உங்களுக்கு சமாதானம் இருக்கும். மறுபடியும் பலவிதமான கவலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள். ஆனால் யாரெல்லாம் ஏசப்பாவை உறுதியாய் பற்றி கொள்றீங்களோ, அப்படின்னா ஏசப்பா யாரெல்லாம் முற்றிலுமாக நீங்கள் நம்புறீங்களோ, அவரே சார்ந்து இருக்கிறீங்களோ, உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலோ, எப்பேற்பட்ட போராட்டங்கள் வந்தாலோ, கர்த்தர் உங்களுக்கு எல்லாவற்றிலிருந்து ஜெயிக்க, எல்லாவற்றையும் மேற்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு கிருபை கொடுப்பார். அதான் சொல்கிற, அவரை நீங்கள் உறுதியாய் பற்றி கொள்ளும்போது பூர்ண சமாதானத்தை கொடுப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். வாக்கு கொடுக்கிறவர் வாக்கு மாறாத தேவனுங்க. இருக்கிற இடத்துல விசுவாசத்தோடு ஏசப்பாவை நோக்கி நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற தகப்பனே ஏசப்பா, இந்த அருமையான நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட நீங்கள் வாக்கு கொடுத்துறப்பா, நான் பூர்ண சமாதானத்தை கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறவ நீ வாக்கு மாறாத தேவன். அப்பா, இந்த வேலை யாரெல்லாம் என் வாழ்க்கையில் சமாதானம் இல்லை, என் வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான போராட்டத்தோட, கலங்கத்தோட வாழ்ந்து கொண்டு இருக்காங்கப்பா. நீர் பூர்ண சமாதானத்தை கொடுக்கிற தேவனப்பா. என் ஜனங்களுடைய வாழ்க்கையில் சமாதானம் இல்லாத எல்லா சூழ்நிலையை மாற்றி ஏசப்பா, எல்லா அந்த சமாதானத்தை கெடுக்கிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் நிர்மூலமாக்கி ஒவ்வொருத்தருக்கும் தெய்வீக சமாதானத்தை கொடுத்து பரிபூர்ண சமாதானத்தை கொடுத்தப்பா என் ஜனங்களை நீங்கள் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய வார்த்தையை அனுப்பி அப்பா என் ஜனங்களுக்கு நீங்கள் சமாதானத்தை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.